அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பவ்யா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டும்தான். அதை சுய ஜாதகத்துல எக்ஸாக்டா உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் பார்த்துட்டு தான் சொல்லணும். அப்படியும் நம்ம தெரிஞ்சுக்கணும், கரெக்டாக தெரியணும் அப்படின்னா உங்களுடைய டைம் வந்து ரொம்ப முக்கியம். பிறந்த தேதியில சராசரியா எல்லாருக்குமே ஒரு 2-2.5 நிமிஷம் பிழை இருக்கு. அதுதான் நான் ஒரு ஒரு வீடியோலையும் ஒரு ஒரு ஆடியோலையும் சொல்லிட்டு இருக்கேன். அப்படி நீங்க தெரிஞ்சுக்கணும், அது வந்து சரி செய்து அந்த கரெக்ஷன் வந்து பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டாக இருக்கும். அப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் கால் பண்ணலாம், அப்பாயின்மெண்ட் புக் பண்ணலாம், நேரடியாகவும் பண்ணலாம், ஃபோன்லேயும் பண்ணலாம். புக் பண்ணிட்டு என்கிட்ட நீங்க பேசலாம். மே 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த மாத பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த மாதத்துல ரொம்ப முக்கியமான 4 கிரக பெயர்ச்சிகள், ராகு, கேது, குரு, புதன். டோட்டல் 4 கிரகங்கள். அதுல 2 சாயா கிரகங்கள். கிரக மாலிகா யோகம் அப்படிங்கிறது ஏற்படுறது இந்த மாசத்துல ஒரு மிட் ஆஃப் the போர்ஷன்ல ஏற்படுகிறது. அதுல ரொம்ப முக்கியமா இந்த ஒரு காலகட்டத்துல ஒரு ஒரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இந்த மாசத்துல மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிகள் அல்லது 12 லக்னங்களுக்குமான பலன்களை பார்ப்போம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நேரடி பார்வை, குரு பார்வை. வீட்டுல ஏகப்பட்ட நல்ல காரியங்கள் நடக்கும், சுப காரியங்கள் நடக்கும், கல்யாணம் நடக்கும், குழந்தை பிராப்தம் ஏற்படும், ஃபேமிலி பாண்டிங் இருக்கும், நல்ல எண்ணங்கள் கூடும், தெளிவான சிந்தனை, ஆரோக்கியம் எல்லாம் சூப்பரா இருக்கும். கணவனா இருந்தால் மனைவியுடைய ஹெல்த்து, மனைவியா இருந்தால் கணவருடைய ஹெல்த்து கொஞ்சம் பார்த்துக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது, எப்பெல்லாம் அந்த 3ஆம் இடத்துல போய் ராகு உட்கார்ந்ததோ பயங்கர ஃபேமஸ் ஆகக்கூடிய பிராப்தம், எடுத்த காரியங்கள் வெற்றி, பல ஆண்டுகளாக வெயிட் பண்ணக்கூடிய நல்ல செய்திகள்லாம் இப்போ வரும். உங்களுடைய உழைப்பு வந்து உங்களுக்கு பெரிய ஒரு வெற்றியை கொடுக்க போறோம். 4ஆம் இடத்துல போய் உட்கார போறது சனி, அர்த்தாஷ்டம சனி. ஸோ அம்மா மூலியமா பிரச்சனை, அம்மாவினால் இஷ்யூ, அம்மாவோட ஹெல்த் இஷ்யூ, இப்படிலாம் மாறி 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 பிரச்சனை கொடுக்கும். மெயினாக அது பார்த்துக்கணும். ரெண்டாவது, ஹெல்த்தில் கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்ட விஷயம் பார்த்துக்கணும்.
ஒரு விஷயத்தை எடுத்து பண்ணும் பொழுது தள்ளி தள்ளி போயின்னு இருக்கும். அதெல்லாம் வந்து இனிமேல் செட் ரைட் ஆகிடும். ஊர்ல இருந்து வேற ஊருக்கு போற மாதிரி வரும், வேற நாட்டுக்கு போற மாதிரி வரும். ஒரு சில பேருக்கு வேறையே வேலைக்கு போற மாதிரி வரும். பெரிய பணம் பார்ப்பீங்க, பயங்கர சந்தோஷமா குஜாலாவா இருப்பீங்க, நினைச்சதெல்லாம் சந்தோஷம். குரு பார்வை கிடைச்சதுக்கு அப்புறம் என்ன இருக்கு சொல்லுங்க? உடம்பு விராட் கோலி மாதிரி மாறுவீங்க. குரு பார்வை கிடைக்கிறதுனா உடம்பு சூப்பரா இருக்கும்னு அர்த்தம். நிறைய நல்ல விஷயம் நடக்கும், நிறைய தான தர்மங்கள் பண்ணுவீங்க, சூப்பரா இருப்பீங்க. ஸோ சந்தோஷம்னு சொன்னா எப்படி பார்த்தாலும் 80, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குருமார்கள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். இந்த மே மாதம் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் கொடுக்க வேண்டும், நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்து, துரோணு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.